கர்த்தருடைய நாமத்தை நான் பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளை எருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியம் என்று சொல்லியிருக்கிறது. ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்பதை அறிந்திருக்கிறோம். கைகளை தேவனுடைய சன்னிதானத்தில் உயர்த்தி, கடந்த வாரமெல்லாம் எங்களை பாதுகாத்து, எங்களை போஷித்து, எங்களை உடுத்துவித்து, எங்களை பராமரித்து நடத்தி வந்த எல்லா வழிகளுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தந்திருக்கிற இந்த நாளுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். மாதத்தின் இந்த கடைசி ஞாயிற்றுக்கிழமை உம்முடைய சன்னிதானத்திலே வரவும், தேவனே உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கவும், உம்மை ஆராதிக்கவும், உம்மிலே மகிழவும், உம்மிலே களிகூரவும், அதன் நிழலிலே களி கூறுகிறேன் என்கிற வார்த்தையின்படி அடைக்கலமாய் வரவும், ஆரோக்கியத்தை பெற்றுக்கொள்ளவும் களிகூறவும் செய்கிற உம்முடைய செட்டை நிழல்களுக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த காலவேளையில் எங்களை முற்றிலுமாக தாழ்த்தி ஒப்பு கொடுத்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதை. நிழல் வேணும். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே என் எஜமானரே, நேசரே உன் துணையாளரே. இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையாளரே. கைகளை உயர்த்தி, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியா. அறிக்கை பண்ணுங்க. நீங்க இல்லாம என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார்ல. வாழ தெரியா எஜமானரே, இயேசுவே என் எஜமானரே, நேசரே என் துணையா. நீர் எனக்கு துணையா இருந்ததினால்தான் உம்முடைய செட்டை நிழலில களி கூர்ற ஆண்டவரே. ஓ நேசரே என் துணையா. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. கைகளை உயர்த்தி பெற்றுக்கொள்ளுங்க. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே, தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாது. ஓ, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாது. இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். உணர்ந்து அவரை மகிமைப்படுத்துங்க. இதுவரை நிற்பதும் இனிமேல் நிலைப்பதும் எல்லாமே உங்க கிருபதான். பெருமை பாராட்டிட ஒன்றுமில்லையே, தாங்கி நடத்துவது உங்க கிருபையே. பெருமை பாராட்டிட தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறவர் உங்க கிருபையே. நன்றி சொல்லி துதி பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ
முடியாதையா, கிருபை இல்லாம
இயேசுவே வாழ தெரியாதையா, நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. இயேசுவே மனதார கூப்பிடுங்க.
எஜமானரே,
உம்முடைய வேலைக்காரன் ஆண்டவரே, உம்முடைய சேவகன் ஆண்டவரே, உம்முடைய சீஷன், ஓ
இயேசுவே, எஜமானரே, நேசரே,
எஜமானே, என் துணையாளர். சொல்லுங்க, நீங்க இல்லாம, நீங்க இல்லாம வாழ
முடியாதையா,
உங்க கிருபை இல்லாம.
வாழ தெரியாதையா,
Thank you Father. நீங்க இல்லாம வாழ,
முடியாதையா,
ஓ கிருபை இல்லாம வாழ.
தெரியாதையா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆண்டவரே, இந்த காலை வேளையில உங்களை சார்ந்து கொள்ளுகிறோம்.